உங்களுடன் உங்கள் தோழி அம்மு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற சமையல் வந்துட்டு வாத்துக்கறி கிரேவி. அதுக்கு தேவையான பொருள் 1 கிலோ வாத்துக்கறி நல்லா வந்து கறியாக நல்லா அதை வந்துட்டு 1 கிலோ கறி. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்துட்டு வாத்துக்கறி வந்து ரொம்ப நேரம் வேகிறது வந்து ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். அதனால இஞ்சி பூண்டு விழுது வந்துட்டு அதுக்கு அதிகமாகவே போடணும். நல்லா 2 தக்க பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு இஞ்சி நல்லா பெரிய இஞ்சியை வந்து ஒரு இஞ்சி எடுத்து அதை வந்து தனியாக இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா வாத்துக்கறிக்காக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அசைவம் எது சமைச்சாலுமே அதுக்கான ப்ளஸ் பாயிண்ட் எதுன்னாக்கா சின்ன வெங்காயம். அது ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் வந்து எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயமும் 2 பல்லாரி வெங்காயத்தையும் அரைச்சி நல்லா வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல கொஞ்சம் அரைச்சது அரைக்காத மாதிரி இருக்கும், அந்த மாதிரி அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளியை வந்துட்டு நல்லா நேவாக அரைச்சிட்டு அந்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் வீட்டிலே வந்து மிளகாத்தூள் நாங்கள் அரைக்கிற தூள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அதுவும் இருக்குது. அதை இல்லாமல் நான் அது வந்து என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அப்புறம் வந்து ஏலக்காய் எல்லாம் வந்துட்டு வறுத்துட்டு எண்ணெய் இல்லாமல் அரைக்கணும். ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் அசைவம் செய்கிற போது அதை வந்து நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். நான் வந்து இன்க்ரீடியன்ஸ் என்னென்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். என்னென்னா இதெல்லாம் வந்து எண்ணெய் இல்லாமல் ரொம்ப கருக விட்டுறாமல் அரை தான் வந்துட்டு வறுத்துட்டு அதை வந்து நான் தூளாக அரைச்சி வச்சுருக்கேன். அதே போல் அசைவம்னாலே வந்து மெயின் வந்துட்டு நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் செய்யுங்க, கண்டிப்பாக அது நல்லா இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டாவது சூடு பிடிக்காது, அதுக்காக தான். அப்புறம் நான் தாளிக்கிறதுக்காக ஒரு பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய் அதெல்லாம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை. அப்புறம் என்னென்னா நைஸாக 2 தக்காளியை வந்துட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு நான் அந்த சின்ன வெங்காயம் சொன்னது இதெல்லாம் வந்து தக்காளி இதை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் ஒரு பல்லாரி வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் வந்துட்டு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்க நம்ம எப்படி வாத்துக்கறி கிரேவி செய்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக போட்டுக்குவோம், எண்ணெய் ரொம்ப போட வேணாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு 12 விசில் கிட்ட வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ இவ்வளோ போதும். நல்லா எண்ணெய் சூடேறிச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு விழுது நான் உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தீங்களா, நல்லா வந்துட்டு மற்ற கறிகளை விட வாத்துக்கறிக்கு நல்லா நிறையா போடணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்கள்.
நல்லா வந்து அந்த பச்சை வாசம் போகிற வரலாம். வாத்துக்கறி வந்துட்டு எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து அதிகமாக தேவைப்படும். இங்கே கவுச்சி அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக தான் இவ்வளோ நான் போட்டிருக்கேன். கறியை இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள், கறி நல்லா வந்துட்டு மஞ்சத்தூள் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து கழுவிடணும். கறி வந்துட்டு எப்படின்னா வாத்துக்கறி வந்து நிறைய நிறைய தண்ணி ஊற்றி நிறைய நேரம் கழுவணும். ஒரு மாதிரி வாடை வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நல்லா வந்து கழுவிடுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து ரொம்ப நேரம் வந்து கழுவிட்டீங்கன்னாக்க அந்த கவுச்சி இருக்காது. ஆனால் வாத்துக்கறி வந்து ரொம்ப சத்தானது. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். வாத்துக்கறிக்கு எல்லா மசாலாவுமே கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ இது கூடயே வந்து தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சிருக்கேன்னு சொன்னேன்னா அந்த தக்காளி கலவையை இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா வந்துட்டு 2 தக்காளி வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த கலவை வந்து அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட கொஞ்சமாக தயிர் போட்டுக்குவோம். தயிர் போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா வந்துட்டு ஏன்னா தயிர் வந்து ஏன்னா கொஞ்சம் இப்போ நம்ம அசைவத்துலலாம் வந்து இது சேர்க்க மாட்டோம், புளி சேர்க்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த தயிர் கொஞ்சம் போட்டு கொடுத்தோம்னாக்கா அந்த தயிர் வந்து இந்த புளிப்பு சுவையோட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து சிக்கன்லாம் வந்து சீக்கிரம் வந்துடும். அப்போ அதுக்கு வந்து டைம் எடுக்காது. ஆனால் இது வந்துட்டு இந்த கறி மட்டும் கறியை வந்து நல்லா வந்து வேக வச்சிடணும். நல்லா கறி வெந்துட்டுன்னா ஒரு டைம் சாப்பிட்டாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து இதாகிட்டோம். இது கூட வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தீங்களா, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம், அது இப்போ பிரியாணி இலை, அப்புறம் மல்லி கொஞ்சம் எல்லாமே விதை மல்லின்னு இருக்குல்ல, அதெல்லாமே நான் வறுத்து வச்சுருக்கேன். அந்த தூளை இப்போ சேர்த்து இப்போ இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ என்னன்னாக்கா இதை மூடி போட்டு ஒரு 12 விசில் வர மாதிரி வச்சுருவோம். இங்கே பாருங்கள், அது நம்ம வறுத்து அரைச்ச தூள், அந்த தூள்.
கொஞ்சம் போல் சால்ட்டு போட்டு மூடிடுவோம். மூடி போட்டு மூடிட்டோம்னா ஒரு 12 விசில் வரட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதை வந்து ஒரு 12 விசில் வரட்டும். நல்லா மூடி போட்டு இதை வந்து ஒரு 12 விசில் கிட்ட வர மாதிரி வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுருவோம். பாருங்கள், இப்போ நம்ம வாத்துக்கறி வந்துட்டு நல்லா ஒரு 12 விசில் வச்சுருக்கோம். சரிங்க பாருங்கள், நல்லா வந்துட்டு என்னென்னலாம் இதில் சேர்த்தேன்னு உங்களுக்கே காட்டினா, எண்ணெய், பச்சை வெங்காயம் அரைச்சது, தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்து நான் சொன்ன அந்த மசாலா இவ்வளோ தான் நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள் எப்படி வந்து நல்லா வந்து ஒரு மசாலா கிரேவி போகிற அளவுக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இதை வந்து கிரேவி செய்வோம். நம்ம எடுத்த இதில் மாற்றிக்குவோம். எண்ணெய் சட்டி சூடேறட்டும். சூடேறினோன்னா எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எப்பயுமே வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அசைவத்துக்குனால எண்ணெய் அதிகம் தேவைப்படும். ஆனால் வந்து இப்போ நம்ம வந்து வாத்துக்கறிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு, சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதெல்லாம் போடணுமா இந்த தாளிக்கிறதுக்கு தான். ஏற்கனவே இது ஆசன் இல்லை, நானாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுடைய நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வர அரைச்சிருக்கோம், அதனால் இது வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஒரு பச்சை மிளகாய் சொன்னேன்ல, அந்த பச்சை மிளகாய் வந்து லேசாக கிண்டி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாய் வந்து போட்டுருவேன். இப்போ வந்து இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 20-15 வெங்காயத்துக்கிட்ட நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு டேஸ்ட் கொடுக்கும், ரெண்டாவது வந்துட்டு வாசம் அதிகமாக இருக்கும். லேசாக அது வணங்கினோடனே அது கூட நம்ம வந்து பல்லாரியை சேர்த்துக்குவோம். பல்லாரி கொஞ்சம் வந்துட்டு அது வந்து சேர்க்கணுங்கிறது இல்லை, ஆனால் வந்துட்டு அது கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்கும். அதுக்காக தான் அந்த கறி கூட சேர்ந்து அது கொஞ்சம் நல்லா வந்து முருகலாக அதை வந்து இது பண்ணிடணும். சால்ட்டு ஏற்கனவே போட்டிருக்கேன், ஆனால் இப்போ நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்குவோம் சால்ட்டு. ஏன்னா வெங்காயம் தக்காளி வந்து நம்ம தாளிக்கிறோம்ல, அதுக்காக தான் சேர்க்குறேன்.
அசைவம் செய்யும்போது எப்போயுமே நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. நல்லெண்ணெய் தான் சூடு பிடிக்காது, ரெண்டாவது நல்லாவும் இருக்கும். நாங்கள் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயிலையும் செய்யுங்க. தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் விட தேங்காய் எண்ணெய் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ அது கூட பல்லாரியை சேர்த்துக்குவோம். நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே இருங்க, பல்லாரி இதை கூட சேர்த்து அதை நல்லா வதங்கட்டும். அந்த வெங்காயம் வாசம் நல்லா வதங்கின உடனே அது ஒரு வாசம் தெரியும். அப்போ வந்து தக்காளி வந்து அது கூட சேர்த்துக்குவோம். நல்லா பாருங்கள், பல்லாரியும் சின்ன வெங்காயம் ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட வந்து தக்காளியை சேர்த்துக்குவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இல்லைனாக்கா அதை சீக்கிரமாக வதங்கும். அந்த கறியோட அந்த கிரேவியோடு சேர்ந்து இதுவும் இதாக இருக்கும். பெருசாக கட் பண்ணி போட்டோம்னா இது தனியாக ஒதுங்கி நிற்கும். அதனால இப்போ அந்த நைஸாக கட் பண்ணிட்டோம்னா கிரேவியோடு சேர்ந்துருக்கும். அதுக்காக தான் அந்த வெங்காயம் தக்காளி வந்து வதங்கி அது ஒரு வாசம் வரும் பாருங்க. அதுதான் இந்த நம்ம பண்ணுற ஒவ்வொரு சமையலுக்கும் ப்ளஸ் பாயிண்ட்டு. சில பேர் அந்த பச்சை வாசம் இருக்கும்போதே போட்டுருவாங்க. அது மாதிரி போடக்கூடாது. நல்லா வந்து அது வெந்துடணும். நல்லா வெந்து முருகின உடனே அதுக்கப்புறம் போட்டோம்னா தான் அது வந்து சேரும். இல்லைன்னா பச்சையாக அது போட்டு தனியாக வந்து கிடக்கும். இப்போ இது கூட வந்து எங்கள் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதை வந்து சேர்த்துக்குவோம். பாருங்கள், 1 கிலோ கறி நான் வந்து ஏற்கனவே மசாலா வர வந்துட்டு அரைச்சி போட்டிருக்கேன். வேறு எந்த தூளுமே நான் சேர்க்கல. இது எங்கள் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் அது. இந்த பாருங்கள், இவ்வளோத்துக்கு சேர்த்துருக்கேன். 1 கிலோவுக்கு இவ்வளோ சேர்த்துருக்கேன். பாருங்க, இதுவே வந்து கிரேவி ஆகிட்டுங்களா. இப்போ இது கூட வந்து நம்ம கறி வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்க. அதை வந்து இது கூட சேர்த்துக்குவோம். பாருங்க, இதோட சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்க அந்த இது வந்து நல்லா வற்றி ஆகிடும். அதுக்கப்புறம் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடும். பாருங்கள், இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் வந்து சிக்கன் மட்டன் எது எந்த குழம்பா இருந்தாலும் சரி அதெல்லாம் வந்து எடுத்து அந்த மாதிரியான ஒரு வாத்து குழம்புனா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆனால் சமைக்கிறது வந்து நல்லா சுத்தமாக வந்து கழுவிடணும். ரெண்டாவது நிறைய மசாலா வந்து சேர்க்கணும். அதெல்லாம் வந்து அதை பொறுத்து தான் இது வந்து டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வந்து சேரட்டும், கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம காட்டும்.
பாருங்க, அதோடைய வந்து இந்த முட்டை வந்துட்டு, ஏன்னா அந்த முட்டை இந்த இதெல்லாம் வந்து அது ஈரல் இதெல்லாம் வந்து நம்ம கறி வந்து வேக வைக்கும்போது போட முடியாது. ஏன்னா அது வந்து தனியாக வந்து இதாகிடும், கரைஞ்சி போயிடும். அதுக்காக தனியாக சேர்த்துக்கிறேன். அது ஈரல் எங்கே பாருங்க, ஈரல் தான் இது தனியாக வறுப்பாங்க. அதனால் நான் வந்து மேலே எடுத்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த நம்ம முட்டை சாப்பிட்றோம்ல, அந்த முட்டை தான் இது வந்து. பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க? ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நல்லா வந்து அந்த கறி வேகட்டும். வந்து அந்த சால்னா எல்லாமே இதாகும். நான் ரெடி ஆனோட நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டு வாத்து கிரேவி, அதாவது வாத்துக்கறி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டான சூப்பரான வாத்து கறி கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்க பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே நல்லா சுட சுட சாதம் வச்சு, எப்பயுமே வந்துட்டு எப்படின்னாக்கா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கிரேவிக்கெல்லாம் என்னன்னாக்கா சுட சாதம் வச்சிடணும். சுட சுட சாதம் வச்சு அதில் போட்டு அப்படியே பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா வந்துருச்சு. இதே போல் நான் செய்கிறது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். பெரியவர்கள் வரை சின்ன சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்கிறது போல நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்கள் தோழி அம்மு.